ஆண்டவருடைய வார்த்தைகளை தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தைகள் நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே மிகுந்த சந்தோஷத்தை, சமாதானத்தை பெற்றுக்கொள்வீர்கள். அதனால தான் இந்த வார்த்தை சொல்கிறது, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு ஜீவனுக்கு, நித்திய ஜீவனுக்கு உட்பட்டு இருக்கிறான். அன்பான சகோதரனே, சகோதரியே, நீயும் நானும் நியாய தீர்ப்பு என்ற ஒரு தீர்ப்பு நம்மேல் இருக்கிறது. எதற்காக, ஏன் என்று நீங்கள் கேட்கலாம். நம்முடைய ஆதி முற்பிதாக்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாக அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்கின்ற நியாய தீர்ப்பு நம்மேல் இருக்கிறது. அந்த மரணம் என்கின்ற நியாய தீர்ப்பிலிருந்து நம்மை விடுதலையாக்க, விடுவிக்க ஒருவராலும் ஒரு காலும் முடியாத, இயலாத நிலைமையிலே இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவத்தினாலே நம்முடைய வாழ்க்கை அழிந்து கொண்டிருக்கிறது, சீர்கெட்டு கொண்டிருக்கிறது. சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. குடும்பத்திலே, தேசத்திலே சமாதானம் இல்லாமல் அலைந்து திரிந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை வீணாக கழித்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் நீங்கள் இருக்கிற இடத்திற்கு வந்து சென்னையிலிருந்து மற்ற பல பாகங்களிலிருந்து உங்களுக்கு இந்த சத்திய சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். அது என்னவென்றால், உங்களுக்காக, உங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக பலியாக மரிப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் 2000 வருடங்களுக்கு முன்பதாக இந்த உலகத்திற்கு அவர் அனுப்பப்பட்டார். ஒரு கன்னியின் மரியாளுடைய வயிற்றிலே அவர் பிறந்தார். அவர் பிறந்து வளர்ந்து இந்த உலகத்தில் அநேக அற்புதங்களை, அதிசயங்களை செய்தார். அவைகளெல்லாம் செய்தால் கூட மனுஷனுடைய பாவத்தை போக்க வேண்டும் என்றால், மனுஷனை பாவத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றால் ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அந்த ரத்தம் பரிசுத்தமான ரத்தமாய் இருக்க வேண்டும். அந்த ரத்தம் மாத்திரம்தான் தேவன் ஏற்றுக்கொள்வார். அந்த ரத்தத்தினாலே மாத்திரம்தான் மனுஷனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், கழுவி சுத்திகரிக்கப்படும். அப்பேற்பட்ட ரத்தத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தான் அந்த கல்வாரி சிலுவையிலே உனக்காக எனக்காக கைகளிலே கால்களிலே ஆணிகள் அடிக்கப்பட்டவராக, விலாவிலே ஈட்டியால் கொத்தப்பட்டவராக, தலையிலே முட்கிரீடம் சூடப்பட்டவராக அகோரமான பாடுகளை அனுபவித்து இந்த கல்வாரி சிலுவிலே அவர் மரித்தார்.
பிரியமானவர்களே, தேவாதி தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர் உனக்காக உன் சார்பிலே உன்னுடைய பாவத்தை சுமந்தவராக அந்த கல்வாரி சிலுவிலே தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். ஏன் கொடுத்தார் தெரியுமா? உங்களை அந்த அளவுக்கு அவர் அன்பு கூர்ந்ததினாலே, உங்களை நேசித்ததினாலே, உங்கள் மேல் அவருக்கு இருந்த அன்பு மிகுந்த அன்பு. அந்த அன்பின் நிமித்தமாக அந்த கல்வாரி சிலுவிலே உனக்கு பதிலாக உன்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டு நீ மரிக்க வேண்டிய அந்த ஸ்தானத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் மரித்தார். எவ்வளவு பெரிய அன்பு பாருங்க. அந்த அன்பின் தேவன் உனக்காக மரித்தது மாத்திரமல்ல, அவரை அடக்கம் பண்ணினார்கள். அடக்கம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்துவானவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தார். மரணமே உன் கூரெங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? சாத்தானே உன் ஜெயம் எங்கே என்று சாத்தானையும் பாவத்தையும் பாதாளத்தையும் உலகத்தையும் அவர் வெற்றி சிறந்த தேவனாக மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தார். உயிரோடு கூட எழுந்த தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். அவர் ஜீவிக்கிற ஆண்டவராக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். நீர் பேசினால், நீ ஜெபித்தால், உன்னுடைய ஜெபத்தை கேட்பதற்கு அவருடைய காதுகள் திறந்தவைகளாய் இருக்கிறது. அதனால தாங்க உங்க பகுதிக்கு வந்து இந்த இயேசு உங்களிடத்திலே அன்பு கூறுகிறார். உங்களுடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக, உங்களுக்காக, உங்களுடைய பாவத்திற்காக நீங்கள் மரிக்க வேண்டிய இடத்துல அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்கின்ற இந்த சத்திய சுவிசேஷத்தை உங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், யாரா இருந்தாலும், பிரியமானவர்களே, நீங்கள் இருக்கிற இடத்திலே இயேசுவானவரே, என்னுடைய பாவத்தை மன்னியும், நீர் சிலுவிலே சிந்தின விலையேறப்பெற்ற மாசற்ற பரிசுத்தமான இரத்தத்தினாலே என்னுடைய பாவங்களை கழுவும் என்று நீ ஜெபிப்பாயானால், அவரை நோக்கி கேட்பாயானால், உன்னுடைய பாவங்களை மன்னித்து, உன்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, அவருடைய விலையேற பெற்ற பரிசுத்தமான இரத்தத்தினாலே உன்னுடைய உள்ளத்தை கழுவி பரிசுத்தமாக்கி உன்னை அவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள அவர் ஆயத்தமாயிருக்கிறார். இன்றைக்கு நீ இருக்கிற இடத்துல, ஆண்டவரே, உள்ளத்துல வாரும், என்னுடைய பாவத்தை மன்னியும், உம்முடைய பரிசுத்தமான இரத்தத்தினாலே என் உள்ளத்தை கழுவும், என் பாவத்தை மன்னியும் என்று இந்த எளிமையான இந்த வார்த்தைகளை இருக்கிற இடத்திலேயே உண்மையாய் நீ சொல்வாய் என்றால் இந்த ஆண்டவர் உன்னையும் ரட்சிப்பார், உன்னுடைய பாவங்களை மன்னிப்பார், உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுப்பார். ஏதோ இது கதை நினைக்காதீங்க. பேசிக்கொண்டிருக்கிற என்னுடைய வாழ்க்கையிலே இந்த அனுபவத்தை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அதனாலே தான் தைரியமாக உங்கள் மத்தியிலே நின்று கொண்டு இந்த இயேசு கிறிஸ்துவானவர் ஜீவிக்கிறார், அவர் பாவங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வம், அவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று தைரியமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கு அவரிடம் வரமாட்டீர்களா? என்னிடத்திலே வருகிறவனை நான் ஒருபொழுதும் நான் புறம்பே தள்ளுகிறதில்லை என்று சொல்கிறார். அவன் மரணத்தை விட்டு ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறோம் பிரியமானவர்களே, உங்களுக்கு இனி மரணம் இல்லை. மரணம் உங்களுக்கு நித்திய ஜீவனுக்கு போகக்கூடிய வாசலாக அது இருக்க போகிறது. இன்றைக்கு அவர் அண்டை வருவீர்களா? அவரை ஏற்றுக்கொள்வீர்களா? உள்ளத்தை அவருக்கு கொடுக்க ஆயத்தமா? இருக்கிற இடத்திலே நீங்கள் உள்ள உண்மையான இருதயத்தோடு, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும் ஐயா, என்னுடைய நிலைமையை மாற்றும் ஐயா, என்னை புதிய சிருஷ்டியாக என்னை உருவாக்கும் ஐயா ஆண்டவரே என்று அவரை நோக்கி நீங்கள் கதறுவீர்கள் என்றால், ஜெபிப்பீர்கள் என்றால், என்னை மன்னித்த தேவன், என்னை ஏற்றுக்கொண்ட தேவன், எனக்கு சந்தோஷத்தை கொடுத்த தேவன், எனக்கு சமாதானத்தை கொடுத்த தேவன், எனக்கு நித்திய ஜீவனை கொடுத்த தேவன் உங்களுக்கும் கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறார். இன்றைக்கு அவர் அண்டை வருவீர்களா? இந்த மத்தியான வேளையிலே, இந்த நல்ல நேரத்திலே, இதே ஏற்ற நேரமாய் இருக்கிறது, ரட்சிப்பின் நாளாய் இருக்கிறது. அதனால தயவு செய்து பிரியமானவர்களே, நீங்கள் அல்லத்தட்ட வேண்டாம், வேண்டாம் என்று விட்டுவிட வேண்டாம். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். எடுத்துக்கொள்ளப்பட்ட விதமாகவே அவர் இந்த உலகத்திற்கு திரும்ப வரப்போகிறார். அவரை சந்திக்க நீ ஆயத்தப்பட வேண்டும். அவரை நீ சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும். அப்படி என்றால் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இருக்க வேண்டும். உன்னுடைய பாவங்கள் அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இருக்க வேண்டும். அவரை நீ சந்திக்கும் போது அவர் இருக்கிற இடத்திலே அந்த நித்திய சந்தோஷத்திலே, சமாதானத்திலே, இளைப்பாறுதலுக்குள்ளே என்றென்றைக்கும் அவரோடு கூட இருக்கக்கூடிய இந்த பெரிய சிலாக்கியத்தை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். அன்பானவர்களே, நீ அவரை சந்திக்க ஆயத்தமா? இன்றைக்கு அப்படி ஆயத்தம் இல்லை என்றால் உங்களுடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு கொடுக்கும்படியாக உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. அதனாலே இன்றைக்கு அவரண்டை வாருங்கள், அவர் கொடுக்கிற இந்த இலவசமான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். சந்தோஷத்தை, சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.